Welcome to Sarasus Samayal. இப்போ பட்டாணி சீசனுங்க. பச்சை பட்டாணி எல்லாம் இந்த சீசனில் வந்து நமக்கு கொஞ்சம் விலையும் மலிவாக கிடைக்கும். இந்த சமயத்தில் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா வருஷம் பூராவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படியெல்லாம் ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் பார்க்காதவங்களுக்கு இது வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதால இந்த முறையும் நான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேங்க. வாங்கும்போது நல்லதாக தேர்வு பண்ணி வாங்கினாலே அதில் வந்து கொஞ்சம் குட்டி பட்டாணி எப்படி இருந்தாலும் இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும்.
பாருங்க, நான் இந்த மாதிரி ரெண்டு வகையாக ரகம் பிரித்து வச்சுருக்கேன். குட்டி பட்டாணி எல்லாத்தையும் தனியாக நான் எடுத்துட்டேன். இப்போ ஒன்று போல் இருக்கிறது எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மட்டும்தான் நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்ட போகிறேங்க.
பட்டாணியை நம்ம வாங்கிட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு சிலர் நீங்கள் கேட்கலாம். அப்படியே ஸ்டோர் பண்ணலாங்க. ஒரு ஒரு மாதம் ஒரு பத்து இருபது நாள் இந்த மாதிரி தான் தாங்கும். ரொம்ப நாள் வச்சிருக்கப்ப அந்த பச்சை பட்டாணியோட அந்த பச்சைத்தன்மை அது என்னன்னு சொல்கிறது, அது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும்.
நம்ம பச்சையாக ஸ்டோர் பண்ணும்போது அது கொஞ்சம் முளைச்சிருங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வருஷத்துக்கே நம்ம வச்சிருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணி வச்சுக்கிட்டாதான் வருஷத்துக்கே வந்து எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஜிப்லாக் கவரில் போடுவாங்க. இதெல்லாம் விட பெட்டர் வந்து நான் வந்து ஸ்டீல் பாக்ஸ் தான் நான் எப்பயுமே சூஸ் பண்ணுவேங்க. ஏன்னா இதில் வந்து எந்த ஸ்மெல்லுமே வராது. நம்ம நல்ல ஒரு ஏர் டைட்டான பாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் இதுக்குன்னே வந்து ரெண்டு மூணு பாக்ஸ் இந்த மாதிரி ரவுண்ட் பாக்ஸே நான் வச்சுருக்கேங்க. இதில் தான் போட்டு நான் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேங்க. நமக்கு வந்து இடத்தையும் அடைக்காமல் இருக்கும். இந்த மாதிரி அகலமாக வைக்கும்போது ஒன்று மேலே ஒன்று நம்ம வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அப்போதைக்கு நம்ம வந்து கொஞ்சம் கத்தியால் கீறி விட்டுட்டு எடுத்தோன்னா நம்ம தேவைக்கு எடுத்துட்டு உடனே உள்ளே வச்சிடணுங்க.
அகலமான பாத்திரத்தில் தண்ணி அடுப்பில் போட்டிருக்கேங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம உரித்து வச்சுருக்க பச்சை பட்டாணி இதில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான். இப்போ சேர்த்த உடனே இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாணி எல்லாமே மேலே எழும்பி வந்துருங்க. அதுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ஒவ்வொன்றா வந்து மேலே எழும்பி வர ஆரம்பிக்குது. பாருங்கள், ஒவ்வொரு பட்டாணியாக மேலே எழும்பி வர்றதே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஏன்னோ பால் மேலே வர்ற மாதிரி இருக்கும். இதுக்கு நான் தண்ணி வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் அளவுக்கு வச்சுருக்கேங்க. பட்டாணியை கொதிக்கிற வெந்நீரில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லா பட்டாணியுமே மிதந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்த பட்டாணி எல்லாமே இந்த மாதிரி நல்லா மிதந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெந்நீரில் போட்ட பட்டாணியை வடித்து எடுத்துடலாங்க. நல்லா தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா தண்ணி வடியிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வெள்ளை துணியில் போட்டுடலாம்.
இப்போ நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்த பட்டாணி நல்லா தண்ணி வடிச்சிட்டு கொஞ்சம் ஈரம்லாம் உணர்ந்துருக்குங்க. இருந்தாலும் நம்ம ஒரு வெள்ளை துணி விரித்து கொஞ்ச நேரம் அதில் போட்டுடலாம்.
நல்ல ஒரு ட்ரை கிளாத்தில் கொஞ்ச நேரம் பட்டாணியை இந்த மாதிரி கொட்டி வச்சிடலாங்க. இதை நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இந்த சூடு ஆறணும், அவ்வளோதாங்க. நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணுங்க. இந்த மாதிரி போட்ட பட்டாணியை நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேயே பாக்ஸில் எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணிடலாங்க.
அப்படி இருந்தும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. நம்ம வந்து சாதாரணமாக பட்டாணி வந்து உரிச்ச உடனே தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெந்நீரில் போடணுங்க. அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு போட்டேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ இந்த சின்ன பட்டாணியை வாஷ் பண்ணி ஸ்டோர் பண்ணும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த குட்டி குட்டியாக கொஞ்சம் பட்டாணி பொறுக்கி எடுத்து வச்சு இல்லைங்களா, அதையுமே இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு ரெண்டு மூணு நாளில் யூஸ் பண்ணிக்கலாங்க.
பட்டாணி நான் காலையில் வாங்கிட்டு வந்து காலையிலேயே உரிச்சிட்டு எல்லாம் பண்ணதால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. சமையல் பண்ணதுனால இடையில விட்டுட்டேன். அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டதெல்லாம் டேபிள் மேலேயே இருந்துச்சு. இப்போ எங்கள் பொண்ணு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சூடு பண்ணி அவங்களுக்கும் வேணுங்கிறது எல்லாத்தையுமே இப்போ எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்குங்க. பாப்பா நைட்டில் ரைஸ் சாப்பிடுவாங்க. ரைஸு சாம்பார் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ பட்டாணிக்கு வந்துடுவோங்க.
இப்போ நம்ம ஆற வச்ச பட்டாணி நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாக்ஸில் எடுத்து போட்டுடலாம்.
ஒன்றரை கிலோ உரிக்காத பட்டாணி வாங்கினேங்க. உரிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு எனக்கு பட்டாணி கிடச்சிருக்குங்க. பாருங்கள், நம்ம பாக்ஸில் எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை, இப்படியே தான் இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் போட்டுற வேண்டியதுதாங்க.
எதுவுமே வந்து நம்ம வேலை செஞ்சாதான் அதோட பலனை அனுபவிக்க முடியும் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம சீசனில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா வருஷம் பூராவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. Thank you.